வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாக நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம் மற்றும் நான்காம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரன், அதாவது முயற்சி ஸ்தான அதிபதி, வீடு வாசல் சொத்து சுகம் சொல்லக்கூடிய சுகபோக காரகன் வந்து சுகபோக ஸ்தானமான நான்காம் பாவத்திலேயே ஆட்சியில் வந்து இருக்காருங்க. ஸோ அப்போ அது ரொம்பவே நல்லபடியான யோகமான அமைப்புகளை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். சொத்து பத்து வாங்குறது வைக்கிறது, சுப நிகழ்ச்சிகள் வந்து செய்கிறது, இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லபடியான ஒரு பீரியட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே கையில் காசே வச்சு நம்ம ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், திருமணத்துக்கு சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருந்தாலுமே தள்ளி தள்ளி போயிருக்கும். முக்கியமாக திருமணம், குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தள்ளி தள்ளி போயிருந்துருக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிக்கு ஆறாம் பாவத்தில் குரு அப்படிங்கிறவர் மறைஞ்சிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு குரு ஏழாம் பாவத்துக்கு வந்து போக போகிறாரு, டிரான்சிஸ்ட் ஆக போகிறாரு. அப்படிங்கிறனால இந்த வருஷம் கட்டாயம் திருமண வாழ்க்கைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்லபடியாக இருக்கும். ஸோ ஏன் இந்த தடவை இந்த இதுக்கெல்லாம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, குரு உங்களுக்கு ஏழாம் பாவத்துக்கு வராரு அப்படிங்கிறத தாண்டி குரு பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீட்டுக்கு வந்து போய் உட்காரானுங்க. அப்போ இந்த வருஷம் சுப நிகழ்ச்சிகள் செய்கிற எல்லாருக்குமே நல்லபடியான ஒரு யோகமான வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த குரு பகவான் வந்து அமைச்சு கொடுப்பாங்க. சுக்கிரனுமே பார்த்தீங்கன்னா அந்த பாவத்துக்கு, அதாவது வந்து இந்த ரிஷபத்துக்கு பதினோராம் பாவம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் வெற்றி ஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காருங்க. அப்போ கட்டாயம் உங்களுக்கு யோகம் தான். அதுவும் அது உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் நல்லபடியான முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
கௌரவமான வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி அஞ்சு மற்றும் பதினோராம் பாவத்தில் ராகு கேதுக்கள் போய் உட்காந்துருக்காங்க. ஸோ ராகு கேதுக்களுக்கு சிறப்பான வீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பதினோராம் பாவத்தை வந்து சொல்லுவாங்க. பொருளாதாரத்தில் முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அஞ்சு மற்றும் பதினோராம் பாவம் அப்படிங்கிறனால கட்டாயம் கௌரவத்தில் ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. பெரிய அளவுக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு இருக்காது. பட் என்னதான் இருந்தாலும் சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஆட்சியில் இருக்காரு அப்படிங்கனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒன்று சொல்கிறாங்க, இல்லை யாரோ ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, அந்த ஐடியாவில் நீங்கள் பிஸ்னஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை நீங்கள் யோசித்து பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது பண்ணுவீங்க. அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவ அதிபதியும் இதே சுக்கிரனாக தான் வராரு. அது அஞ்சாம் பாவத்தில் ராகு கூட உட்காந்துருக்காரு அந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது அப்படிங்கிறனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். யார் எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதை தெளிவாக தீர்க்கமாக யோசித்து பார்த்து அதற்கப்புறமேல அந்த விஷயத்தில் முடிவெடுத்து அதை செஞ்சீங்க அப்படின்னா கண் கட்டாயம் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு அமோகமான ஆண்டாக வந்து அமையுங்க. ஏன்னா நாலாம் பாவம் ஐந்தாம் பாவ அதிபதி உங்களுக்கு ஆட்சியில் உட்காந்துருக்காரு. அதுவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் சுப நிகழ்ச்சிகளுக்கு தடை போட்டுக்கிட்டு இருந்த குரு ஏழாம் பாவத்துக்கு வந்து அவர் பார்க்கக்கூடிய பாவம் பதினோராம் பாவத்தையும் ஒன்றாம் பாவத்தையும் மூன்றாம் பாவத்தையும் பார்ப்பார். பதினோராம் பாவம் அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஸோ பதினோராம் பாவம் அப்படின்னாலே சக்ஸஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த பதினோராம் பாவத்தை பார்க்கும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் அலைச்சல் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கவனிக்க கவனிக்கணும். ஏன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். மூன்றாம் பாவ அதிபதி சனி நான்காம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ காசு பணம் கொடுப்பாரு அப்படிங்கிறமே சந்தோஷப்படக்கூடாது. அதற்கு தகுந்த மாதிரி உடல் அலைச்சல் அப்படிங்கிறதையும் சோர்வுகள் அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் வந்து எதிர்த்து பேசக்கூடாது. ஸோ கொஞ்சம் சுமூகமாக எல்லா விஷயத்தையும் நடத்தி கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வருஷம் உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீத மதிப்பெண்கள் கொடுக்குற அளவுக்கு யோகமாயிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க எல்லாருக்குமே இந்த குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு ஆண்டா அமைகிறதுக்கு எல்லா வகையான பாசிபிலிட்டிஸும் வந்து இருக்குங்க. உங்களோட மனநிலையை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டாலே போதும், ரொம்பவே யோகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸோ முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் வந்து செஞ்சுட்டு வாங்க. ஸோ அதே மாதிரி நவகிரக சந்நிதிக்கு போனீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானையும் இல்லை குரு பகவானையும், குரு பகவானுக்கு தனியாக அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் கட்டாயம் நீங்கள் நினைச்சதை விட நல்லபடியாகவே அமையும்.